ராஜ ராஜ சோழன் மர்மம் மறைந்த வரலாறு. பெரிய ராஜராஜ சோழனின் அரண்மனையில் ஒரு பழைய குகை இருக்கும் என்று யாரும் அறியவில்லை. அந்த குகையில் ரத்தினங்கள், சங்க நகைகள் மட்டும் இல்லாமல் ஒரு மர்ம கீதம் மற்றும் ஒரு பழைய சாவி இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஒருநாள் சோழனின் ஒரு நம்பகமான குடிமகன் அந்த குகையை ஆராய முடிவு செய்தான். குகையின் நுழைவு வழியில் சோழனின் காலத்திலிருந்த பழைய சுவர்கள், படிக்காமல் மறைந்த சின்னஞ்சிறிய எழுத்துகள் மற்றும் ஓர் அசுர வடிவம் சுவர் மீது வரையப்பட்டிருந்தது. எழுத்துக்களை டீகோட் செய்தவுடன் ஒரு அபூர்வ ரகசிய பொருளின் இடம் தெரிய வந்தது. ஆனால் அதற்காக ஒரு சோதனை மற்றும் துரோகத்தை கடந்து செல்ல வேண்டியிருந்தது. அந்த மர்ம கீதம் சொன்னது, நீங்கள் தரித்தல் செய்யும்போது காலத்துக்கும் முன் முனிவர்கள் கணித்ததை நினைவில் வைக்க வேண்டும். இல்லையெனில் சோழனின் ஆவி உங்களை ஒட்டிக் கொள்வார். அந்த குடிமகன் பயமுடன் இருந்தபோதும் சோழனின் மர்மத்தை வெளிப்படுத்தி சோழ நாட்டு மக்களுக்கு அந்த அபூர்வ வளத்தை திருப்பித் தர முடிந்தான். இப்போதும் அந்த குகை அரண்மனையின் காற்றில் மறைந்திருப்பதாக சொல்கிறார்கள். குறுகிய நேரத்திற்கு மட்டும் வெளிப்படும் மர்ம சுவர்கள். உங்களுக்காக வீடியோ போட நாங்க ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியிருக்கு. சோ ப்ளீஸ் எங்களுக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.